Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அந்த அஞ்சலி பண்ணுறது சுத்தமாகவே பிடிக்கல, அந்த குழந்தை முத்தழகுக்கிட்டே வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வேதா என்ன பண்ணுறாங்க, ஐடியாவோட முத்தழகு எப்படியும் குழந்தை அழுகிறத பார்க்க மாட்டாங்க, சகிக்க முடியாது, பால் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த கோயில் சாமி முன்னாடியே போட்டுட்டு போயிடுறாங்க தரையில். ஆனால் முத்தழகு அங்கேருந்து வர்றாங்க, வேக வேகமாக ஓடி வர்றாங்க. குழந்தை அழுகிற சத்தம் கேட்டுட்டு, அப்படி என்னடா பாப்பா என்ன தங்கம் அழுகுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாரி அணைச்சி ஆசையாக முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பால் கொடுக்குறாங்க. அப்படியே பால் கொடுக்கையிலேயே தாய்மை உணர்வு அவங்களுக்கே தன்னால் கண்ணு வழியாக கண்ணீர் வருது. அதை ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க சொர்ணமும் பேச்சியும். இதுதான் முத்தழகோட நல்ல குணங்கிறது, பாத்தியா எதிரி குழந்தைன்னு தெரிஞ்சும் அவள் பால் கொடுக்குறத அப்படிங்கிறாங்க. அதே மேலே தான் இருக்கிறாங்க முத்தழகு, அஞ்சலி, ரெஜினா. முத்தழகு காதில் விழுகுது அழுகிற குரல். ஆனால் இந்த ரெஜினாவும் அஞ்சலிக்கும் விழுக மாட்டேங்குது. அஞ்சலி பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக ஆட்டிக்கிட்டு வர்றாங்க, கையை காலை ஆட்டிக்கிட்டு சொகுசாக என்னமோ பிக்னிக் போனவங்க மாதிரி. ஆனால் தான் குழந்தைக்கு அமர்த்துறாங்களே, பசி அமர்த்துறாங்களேங்கிற கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ஆந்த கண்ணை உருட்டி பார்த்துட்டு வேகமாக பாஞ்சு வந்து முத்தழகுக்கிட்ட இருந்து குழந்தைய பறிக்கிறாங்க. ஏ முத்தழகு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எதுக்கு ஏன் குழந்தைய வாங்கி கொஞ்சிக்கிட்டு அமர்த்திக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அது என்னங்க அது 6 மாதம் குழந்தையா அப்படி தூக்கி தோள்பட்டையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சேருடா சேருடா அப்படிங்கிறாங்க. 6 நாள் குழந்தைங்க அப்படியே அணைச்சி தானே வச்சுருக்கணும் ரெண்டு கையோட. கதையில் ஓட்ட விட்டாங்க. சரி அது நமக்கு தேவையில்ல விட்டுருங்க. அதுக்கப்புறம் கத்துறாங்களா, அங்கே ஸ்வேதா பேச்சு எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன அஞ்சலி, உனக்கு தான் தாய்மை உணர்வே இல்லை, அது அவகிட்ட முத்தழகுகிட்ட இருக்குது. ஒரு குழந்தைக்கு ஈகோ பார்க்கக்கூடாது, பெத்த தாய் அது பசியாரணும்னு தான் பார்க்கணும். அந்த நல்ல மனசோட தான் முத்தழகு வந்து பால் கொடுத்தா, அதை நீ நினைக்காம இப்படி பேசுகிற அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. உடனே அப்படியே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, என்ன ஸ்வேதா உனக்கு இந்த மாதிரி வந்துருந்தா உனக்கு வேர்க்கும், நீ என்ன எனக்கு வந்ததுங்கிறியா, உன் புருஷன் இந்த மாதிரி இன்னொருத்திய கல்யாணம் பண்ணி அவள் அப்படி பால் கொடுத்தா நீ விடுவியா அப்படிங்கிறாங்க. ச்சே நீலாம் என்ன பொம்பளைங்கிற மாதிரி ஸ்வேதா ஒரு பார்வையில் அப்படி திரும்பிக்கிறாங்க. இனிமேல் என் குழந்தைய தொடர வேலை வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. உனக்குத்தான் கொடுப்பன இல்லை, பேச்சியம்மாளை சுமக்கிற வாரிசை பெக்கிற தகுதி உனக்கு இல்லை, நீலாம் எதுக்கு ஏன் பிள்ளைய தூக்குற அப்படின்னு அஞ்சலி திட்டுறாங்க. உடனே முத்தழகு பாவம் முகம் அப்படியே வாடி போயிடுது. இதைத்தான் இந்த மாதிரி குத்தி குத்தி காட்டுவா அப்படின்னு சொர்ணம் கூட குழந்தை பிறந்துருச்சு ஆண் குழந்தைன்னு சொன்னோன்னே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அஞ்சலி இப்போ குத்தி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், இது இந்த வீட்டு வாரிசு, பெண் குழந்தைய சுமந்திருக்கேன், என் வயிற்றுல 10 மாதம் சுமந்து பெற்றிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடக்கிறது எல்லா கொடுமையுமே சாமி முன்னாடி தாங்க நடக்குது. அந்த பேச்சியம்மனுக்கு வணங்குறாங்க பாருங்க, அந்த இடத்துல தான் நடக்குது. அந்த சாமி இதுக்கு ஏதோ ஒரு இது இருக்கும், இதெல்லாம் காலத்தின் கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க, அது பிரார்த்தனை நடக்கும் அப்படிங்கிறாங்களோ என்னமோ தெரில. அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க அஞ்சலி. இனிமேல் என் குழந்தைய தூக்குற வேலை வச்சுக்காத, என் குழந்தை மேலே உனக்கு பொறாமல் இருக்குது, எப்படியாவது ஆட்டையை போட பார்க்குற அப்படி இப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகும் அழுதுகிட்டே போகிறாங்க. ஸ்வேதா பேச்சு எல்லாரும் முத்தழகு முத்தழகுங்கிறாங்க, அழுதுகிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பேசிக்கிறாங்க, இந்த அஞ்சலிக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லை, மனசாட்சியே இல்லை அப்படி இப்படின்னு திட்டுறாங்க.
அழுதுகிட்டே போகிற முத்தழகு பூமி பார்க்குறாங்க. ஆனால் டக்குன்னு பூமியை பார்த்தோன்னே சிரிச்சுட்டு, என்னடா தூங்கிட்டியா, அப்பாவே உன்னை தூங்க வச்சுட்டாரா அப்படின்னு சமாளிக்கிறாங்க முத்தழகு. அதை நல்லா கவனிச்சுக்கிட்டு பூமி சொல்கிறாங்க, என்ன முத்தழகு அஞ்சலி சொன்னதெல்லாம் எனக்கு கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் முத்தழகு இப்படி பேசுகிறீங்க, நான் இதெல்லாம் தெரிஞ்சுதான் வேணான்னு சொல்கிறேன். நமக்காக ஒரு ஜீவன் இங்கே வந்து பிறந்திருக்கு, அவனை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஏன் முத்தழகு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் பாருங்கள் இன்னொன்று சொல்கிறேன், அஞ்சலி எப்படியும் என்னை விட்டு பிரிஞ்சிருவா, அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அப்போ அந்த குழந்தையும் அவளோட போயிடும், நீங்கள் அந்த குழந்தை மேலே நீங்கள் அதிகமாக ஈடுபாடு பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. எனக்கு என்னமோ தெரியலங்க, எனக்கு எல்லாமே அவள் தான் என் குழந்தையா தோணுது, அவள் அழுதா எனக்கு மனசு துடிக்குது அப்படிங்கிறாங்க முத்தழகு. வேணாம் முத்தழகு, நம்ம குழந்தைய மட்டும் பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சலி பார்த்தீங்கன்னா குழந்தைய அப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பூமி தான் புருஷனோட ஆசை புருஷனோட குழந்தை இல்லையா, என்னதான் இருந்தாலும் அதனால அவ்வளோ அழகாக கொஞ்சுறாங்க. ஆனால் ரெஜினா வந்து, ஏய் இங்கே பாருடி, உனக்கு அறிவு இருக்கா, என்னதான் இருந்தாலும் இது உன் குழந்தை இல்லை, ரொம்ப அட்டாச் ஆகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ இப்படிலாம் பேசுகிற, என்னதான் இருந்தாலும் இது என் ஆசை புருஷன் பூமியோட குழந்தை, அது இனிமேல் இது எனக்கு உயிர் அப்படிங்கிறாங்க. ஏய் இங்கே பாருடி, உனக்கு பூமி மேலே மட்டும்தான் அப்படி எல்லாமே இருக்கணும், இந்த குழந்தை மேலே உனக்கு சைடிஸ் மாதிரி வச்சுக்கோ, ரொம்ப அதிகமாக அட்டாச் ஆகாத, ஒரு நாளைக்கு உனக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போனாலும் போகும் அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு அம்மாவை நல்லா செமத்தியாக திட்டுறாங்க. ரெண்டு பேரும் சும்மா சொல்லக்கூடாது, அம்மாவும் பிள்ளையும் பயங்கரமாக அடிச்சுக்கிறதுங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிறதுன்னு சொல்லலாம். இங்கே பாருடி, எனக்கு என் புள்ள நீ முக்கியம்டி அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணுறது, இந்த பிள்ளைய வச்சு தாம்மா நான் பூமியை எனக்கிட்ட வர வைக்கணும் அப்படிங்கிறாங்க அஞ்சலி. ரெஜினாவுக்கு பதிலடி கொடுத்துட்டே இருக்காங்க. என்ன ஆனாலும் சரிம்மா, என் குழந்தைய நான் அவகிட்ட விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படிங்கிறாங்க. உன் குழந்தை இல்லடி, என் குழந்தை தான், இனிமேல் இது என் குழந்தை தான், நீ இப்படி பேசாதம்மா, சீக்கிரமே ஒரு தாய்ப்பால் கொடுக்குறதுக்கு ஒரு தாயை ஏற்பாடு பண்ணு, ஒரு லேடியை சீக்கிரம் கொண்டு வாம்மா, அவகிட்ட ஒட்ட விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு தூங்கி எந்திரிக்கிறாங்க அஞ்சலி. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பெட்டில் காணோம், தான் குழந்தைய காணுமே அப்படின்னு அப்படியே துடிக்கிறாங்க அஞ்சலி வந்துட்டு. அம்மா அம்மா அப்படின்னு, என்னடி ஏண்டி கத்துற, என் பிள்ளைய காணுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிருப்பாங்க, யார் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடிட்டு கடைசியாக அங்கிட்டு ஓரமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா முத்தழகு வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பட்டார்னு பறிக்கிறாங்க. அதை தாங்க நாங்கள் சொன்னேன் ஆரம்பத்திலே, பிள்ளை என்னமோ 10 மாதம் பிள்ளைய மாதிரி படக்குன்னு தூக்குறாங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, என் குழந்தைய தூக்காத, நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது, என்னடி ஆட்டையை போட்டுட்டு வந்து தூக்கிட்டு போக பார்க்குறியா அப்படின்னு பயங்கரமாக மானங்கட்டத்தனமாக பேசுகிறாங்க முத்தழகுவை. முத்தழகு அப்படியே அழுகையோடு நிற்கிறாங்க, கண் கலங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, இந்த கொடுமைங்களை தொடர வைக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.